சாமி, இவ்ளோ நாளா உன்னை பார்க்காம எப்படி இருந்தேன்? இனிமே உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன், நான் தான் உனக்கு காவல் அப்படிங்கிறாரு. இந்த அண்ட சராசரங்களுக்கே காவல் சிவபெருமான், அவருக்கு இவர் காவலாம். அப்போ திண்ணன் கேக்குறான், ஆமா இங்க இலதரெல்லாம் இருக்கே, இங்க யாரு வருவா அப்படின்னு நாணன்ட்ட கேக்கும் போது நாணன் சொல்றான், அதுவா ஒரு குடுமி வச்ச சாமியார் வருவார், சாமி தலையில இம்புட்டு தண்ணிய ஊத்துவாரு, பூ இலையெல்லாம் சாமி மேல போட்டுட்டு பாத்திரத்துல எதையோ கொண்டு வந்து சாமிக்கு திறந்து காமிச்சிட்டு முணுமுணுன்னு ஏதோ சொல்லுவார். அடுத்து பாத்திரத்தை மூடி எடுத்துட்டு போயிருவார். அதாவது வழக்கமாக வந்து பூஜை செய்யும் சிவகோச்சாரியாருடைய பூஜை வழக்கத்தை தான் நாணன் அவனுக்கு தெரிஞ்ச முறையில சொல்றான். அப்ப திண்ணன் நினைக்கிறாரு, இந்த சாமிக்கு என்ன பிடிக்கும்? இப்படி சாப்பாடு ஊட்டுறதும் நீராடுவதும் ரொம்ப பிடிக்கும் போல, இத நாமளும் செஞ்சா என்ன அப்படின்னு நினைக்கிறார். உடனே மலையிலிருந்து கீழே இறங்க நினைக்கிறார். திண்ணனுக்கும் சாமியை விட்டு பிரிய மனசே வரல. சாமிகிட்ட சொல்றாரு, சாமி பத்திரமா இருந்துக்கோ, நான் இப்பவே வந்துடுவேன், கவலைப்படாத, உனக்கு வேண்டியதெல்லாம் கீழே போய் எடுத்துட்டு உடனே வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மலையில இருந்து கீழே இறங்குறார். பாதி தூரம் வந்துட்டு மறுபடியும் மலைக்கு மேல வந்து, சாமி பத்திரமா தானே இருக்க அப்படின்னு கேட்டுட்டு போற. ஒரு வழியா மனச கல்லாக்கிட்டு மறுபடியும் கீழே வந்து காணன் சுட்டு வச்சிருந்தால அந்த பன்றி கறிய பிச்சு பிச்சு வாயில போட்டு நல்ல வெந்ததா பார்த்து ஒரு இலை எடுத்து துப்பி துப்பி சுருட்டி வச்சுக்கிறார். இன்னொரு பக்கம் பார்த்தா ஆத்து நீல நீரை வாயில நிரப்பிக்கிறார். அங்க கிடைச்ச காட்டு பூவெல்லாம் தான் கொண்டையில சொருகிட்டு மலை ஏற ஆரம்பிக்கிறார். நாணன் கூப்பிடுறான், ஏப்பா கறியை எடுத்தா திங்க மாட்டேங்கிற, தண்ணி எடுத்தா குடிக்க மாட்டேங்கிற, திரும்பவும் ஏன் மலை ஏறுற, அங்கெல்லாம் போக கூடாது அப்படின்னு சொல்றான். அதெல்லாம் அவர் காதுலயே விடல. உடனே ஏய் உன் அப்பாட்ட சொல்லுதான் பாரு அப்படிங்கிறான். அதுவும் அவர் காதுல விழல. அவரோட ஒரே குறிக்கோள் குடுமிசாமி தான். சுவாமி மேல ஏற்கனவே அச்சத்த மலர்கள்லாம் இருந்ததுனால அதையெல்லாம் தன்னோட செருப்பு காலால தள்ளி விடுறாரு. வாயில் நிரம்பிய நீரை சுவாமி மேல உமிழ்ந்துடுறாரு. காட்டு பூவெல்லாம் சுவாமிக்கு சாத்துறாரு. இந்த காட்சியை கேட்டா நமக்கு எப்படி இருக்கு? ஆனா சிவபெருமானுக்கு அது எப்படி இருந்ததாம் தெரியுமா? அவர் படைத்த கறி தேவாமிர்தமாக இருந்ததாம். அவர் வாயில் இருந்து உமிழ்ந்த நீர் கங்கை நீருக்கு சமமாக புனிதமாக இருந்ததாம். அவர் தலையில் இருந்து தந்த காட்டுப்பூ கற்பக மலருக்கும் மேலாக இருந்ததாம்.
இதெல்லாம் எதனால? திண்ணனிடமிருந்த அளவிட முடியாத அன்பு நிறைஞ்ச பக்தியினால. இறைவன் இத மனமாற ஏத்துக்கிறார். இரவு முழுவதும் சுவாமிக்கு தூங்காம காவல் இருக்கிறார். விடிஞ்சிருச்சுன்னு சாமி கிட்டே சொல்றாரு, இரு, இன்னைக்கும் உனக்கு பசிக்கும்ல, கீழே போய் உனக்கு வேட்டையாடி சாப்பாடு கொண்டு வரேன், பத்திரமா இரு அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கும் அவர் கீழே போக வழக்கம் போல வர சிவகோச்சாரியார் மேல வராரு. சுவாமி முன்ன பன்றி கறி, சுவாமி தலையில காட்டுப்பூ. இந்த காட்சிய பார்த்த அவர் மனமுடைந்து சுவாமி கிட்ட கேக்குறார், யார் இந்த வேலையை செஞ்சது, எந்த பாதகன் செஞ்சான் அப்படின்னு மன வருத்தத்தோட கண்ணீர் சிந்தி அந்த இடத்தை சுத்தம் செஞ்சுட்டு அவர் நித்திய பூஜைய செஞ்சு விட்டு கீழே சென்று விடுகிறார். மாலை திண்ணன் வர வராரு. இலைதலை எல்லாரையும் பாக்குறாரு.
ஓ, அந்த குடுமிசாமி ஒருத்தர் வருவார்னு நாணன் சொன்னானே, அவர் வந்துட்டு போயிருக்காரு போல அப்படின்னு நினைச்சிட்டு முன்பு போலவே செருப்பு காலால எல்லா இடத்தையும் சுத்தம் செய்யறாரு. காட்டுப்பூ கறி எல்லாவற்றையும் பறிச்சுட்டு சாப்பிடு சாப்பிடு அப்படின்னு சிவபெருமானிடமே சொல்றாரு.
இது இப்படியே ஐந்து நாட்கள் தொடர்ந்து நடக்குது. சிவகோச்சாரிய ஐந்தாம் நாள் இரவு மனம் நொந்து, ஐயனே, தினமும் ஒரு பாதகன் உன்னுடைய சன்னதிய இப்படி பாழ்படுத்துறானே, அவனை நீ என்னெல்லாம் கேட்க மாட்டியா அப்படின்னு முறையிட்டுட்டு தூங்க போறார். அன்று இரவு அவருடைய கனவுல சிவபெருமான் வாரார். ஆச்சாரியாரே, அவன் பாதகன் அல்ல, என் மீது மிகச்சிறந்த பக்தி கொண்ட பரம பக்தன். நாளை நீ உன் பூஜையை முடித்துவிட்டு கீழே இறங்காமல் என்ன நடக்குதுன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் மறைஞ்சிடுறாரு.
சிவகோச்சாரியார் காலையில எழுந்ததும் திண்ணனை நினைச்சு நன்றி சொல்றார். எதற்காக தெரியுமா? நான் தினமும் செய்யற பூஜைக்கு இறங்கி வராத இறைவன் யாரோ ஒரு அடி அடியவரோட அன்பை நிரூபிக்கிறதுக்காக எனக்கு காட்சி தந்தாரே. இந்த காட்சி எனக்கு அவரால தான் கிடைச்சிருக்கு. இறைவனையே எனக்கு காட்சி தர வைத்த அந்த அடியார கண்டிப்பா பார்க்கணும் அப்படின்னு ஆர்வத்தோட மறுநாள் முன்பு போலவே திண்ணன் கீழே இறங்க சிவகோச்சாரியார் மேல வர்றார்.